இந்த மழைக்கு நல்லா இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு சூடாக கொள்ளு ரசம் வைக்கலாமா? வாங்க. இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ கொள்ளு வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு குக்கரில் வந்து 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா வாசனை வர வரையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 7-8 விசில் விட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு பவுலில் 2 தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையில் மேஷ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். புளி தண்ணியும் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம கொள்ளு வேக வச்ச தண்ணியை மட்டும் கொஞ்சமாக இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு வரமிளகா, 1 டீஸ்பூன் வரமல்லி நல்லா வாசம் வர வரையும் வறுத்துட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகுளுந்து, 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகா சேர்த்து நல்லா தாளிச்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிட்டு வேக வச்சிருக்கிற கொள்ளில் கொஞ்சமாக வந்து மேஷ் பண்ணி அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 6 பல்லு பூண்டு தட்டி அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லியில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு கொதி விட்டு நொர கட்டினவனே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மழைக்கு நல்ல சூடாக இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு இந்த ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.